ஏன்னா மூலையில கிடக்கிற கல்லை கொண்டாந்து நடுவுல வச்சு சேலையை கட்டி விட்டாப்புல அது சாமி ஆயிடுமாடா? இந்த மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வர மாட்டீங்களா? யாரு? நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேட்கிறார் ஹைகோர்ட்ல. கம்முன்னு இருக்கிறான் எல்லாரும். ஒரு பையன் கண்டன அறிக்கை விடல, ஒரு பையன் ஆர்ப்பாட்டம் பண்ணல, ஒரு பையன் ஏத்து நின்று பேசல. ஏன்? போஸ்ட் அவர் இருக்கிற இடம். இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணா 5 நிமிஷம் தூக்கி அவர் உள்ள வைக்க முடியும். நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கருத்துக்களை பற்றிய கவலை இல்லையே. என்ன சொல்ல வரேன், ஆரம்பத்தில் உருவ வழிபாட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணாரு யாரு? நாராயணகுரு. அதுக்கு அடுத்து கண்ணாடியை கொண்டு வந்து வழிபாட்டை பண்ணாரு. அதுக்கு அடுத்தது வாசகங்களை கவனம் செலுத்தினாரு. கடைசியா ஒரு முடிவு சொன்னார், போதும், இந்த நாட்டில் கட்டப்பட்ட கோயில்கள் போதும், இனியும் கோயில் கட்டி கொண்டிருக்கிற வேலையை செய்யாதீர்கள், இனிமேல் கல்வி சாலைகள் கட்டுவதுதான் இந்த தேசத்துக்கு அவசியமான வேலை. இதுக்கு தாங்க எபிஜெனட்டிக்ஸ்னு பேரு, இதுக்கு தான் எபிஜெனோம்னு பேரு. என்ன கல்ச்சரை நீங்க மாத்துறீங்க, ஒரு கல்வியின் மூலமா சொல்லிக் கொடுக்குறீங்க. எது ஹைஜீன் சார்? இப்ப யாரு என்ன ஜாதி சமைக்கிறான்னு பிரச்சனை இல்லை, யாரா இருந்தாலும் இது பாரப்பா, இங்க அமீபியன் இன்ஃபெக்ஷன், இந்த அமீபா அங்க உட்காரும், நகத்தோட நுனியில இருக்கும். இப்ப படம் எடுத்து போட்டான் நீட்டா. நீங்க ஒரு நகத்தை வெட்டிட்டு அதை ஒரு மைக்ரோஸ்கோப்புக்குள்ள வச்சு பாருங்க, நூத்துக்கணக்கா ஆயிரக்கணக்கா கிருமி நெளியும். எப்பா இதுதான்டா அமீபா, இது வந்ததுன்னா என்ன ஆகும்? அதனால முதல்ல நகத்தை வெட்டு, அடுத்தது கிளவுஸ் போட்டுக்கிட்டு பரிமாறு, அடுத்தது கையை சுத்தமா வச்சுக்கோ, சோப் போட்டு கழுவு அப்படின்னு ஒரு 2 தலைமுறை கற்றுக் கொடுத்துருங்க. அப்புறம் தாழ்த்தப்பட்டவாது ஒடுக்கப்பட்டவாது மேலேயான ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே மாறி போகும். சொசைட்டியை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும்னா ஒரே ஒரு வழி இருக்கிறது, கல்வி, கல்வி, கல்வி. கல்வி மட்டும்தான் சமூகத்தை மேலே உயர்த்தக்கூடிய வழிமுறை. அதனால்தான் சில பேருக்கு கல்வி மறுக்கப்பட்டது. ஏன் வசந்துடக்கூடாது? வசந்துட்டா வம்பா போயிடுமே, வசரக்கூடாது. இதுதான் சிக்கல்.